வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நான் எப்படி BUDJET போடுறேன், இப்போ 2024ஆம் வருடம் என்ன மாதிரி வருமானம், அதுக்கு என்ன மாதிரியெல்லாம் வந்து செலவை எழுதணும், அந்த BUDJET plan ஃபுல்லாக வந்து என்னுடைய இது அப்படியே உங்களுக்கும் காமிக்க போகிறேன். இந்த 23ஆம் வருடத்தில் இப்போ நிறைய பேரோட கமெண்ட்டு, நான் உங்களை பார்த்து தான் சேமித்தேன், நான் சேமித்து 2 லட்சம் கடன் அடைச்சேன், நான் 2 லட்சம் சேமித்து நகம் வாங்கினேன், 1.5 லட்சம் சீட்டு போட்டு இந்த வருஷம் நான் காசு எடுத்துட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கமெண்ட்டில் ஒரு சிலது வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஏன்னா எல்லாமே காமிச்சா ரொம்ப டைம் ஆகும். அதனால் தினமும் வந்து உங்களுடைய சாதனைகள் கூட நான் இதை சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பணம் சேமிச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இவ்வளோ பணம் சேமிச்சிருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த வருடமும் அதே மாதிரி செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. இந்த 2024ஆம் வருடம் வந்து ஜனவரி இந்த BUDJET வந்து அண்டு வந்து பணம் சேமிக்க நாம் எப்படியெல்லாம் தயாராக இருக்கணும் அப்படின்றதுக்காக BUDJET பிளானும் வந்து நான் காமிக்கிறேன், எப்படி எழுதுங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு பண்ணுங்க. அப்போ வந்து இன்னொருத்தர் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இதுதான் வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் ஒவ்வொருத்துக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணினே தான் இருப்பேன். யாருக்கும் ரிப்ளை பண்ணாமல் நான் ஒரு கமெண்ட் கூட என்னுடைய இருந்ததில்லை. பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் செஞ்சுக்கோங்க. எனக்கு வருகின்ற சம்பளத்தில் நான் ஒரு தொகை சேமித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுங்க. அந்த கோல் அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படின்றது. ஏன்னா நான் செஞ்சதில் ஃபஸ்ட்டு இதை தான் செஞ்சுருக்கேன். நான் என்னுடைய டிப்ஸ் தான் நான் உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். இரண்டாவதாக என்னென்னா சேமிக்க அப்படின்றது நம்ம சொல்லிடுறோம். கம்மியான பணமாக அதிக பணமாக அப்படின்றது இல்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசனை பண்ணுங்கள். ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் அது 1000 ரூபாய் இருந்தாலும் அது வந்து பணம் பணம் தான். மாதம் ஒரு 100 ரூபாய் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா கூட மாதம் மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா 1200 ரூபாய் அப்படின்றது 12 மாதத்துக்கு இது ஒன்றும் கம்மியான பணம் வந்து கிடையாது. இந்த 1200 ரூபான்றது இதுக்கு முன்னாடி நம்ம சேமிச்சிருக்குமா? நான் சொன்ன ஒரு சின்ன 100 ரூபாய் தான். இந்த 2000 ரூபாய் இருக்குது நான் சேமிக்கிறேன் அப்படின்றவங்க நீங்கள் தான் முடிவு செய்யணும், அது 100 ரூபாவா 2000 ரூபாவான்னு சொல்லிட்டு. உங்களுடைய வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் சேமிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் டெய்லி வந்து சேமிக்கிறன்ற மனம் பக்குவம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த உண்டியல் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் டெய்லி 100 ரூபாய் போடுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மாதம் செய்யதாவே உங்களுக்கு சேமிக்கணுன்ற பழக்கம் வந்துடும். இந்த 100 ரூபாய் மிச்சம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. பெரிய அமௌண்ட் சேமிக்க இது ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம்.
மூணாவதாக வந்து இந்த அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம இன்கம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு செய்யணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து எல்லாமே செலவாயிடுச்சு, என்னால் சேமிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறது அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சேவிங் பண்ணிவிட்டு நீங்கள் செலவை செய்யணும் அப்படின்றது நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஷாப்பிங் அப்படின்றது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது அந்த பண்ணாவே வந்து அதிக பணம் சேமிக்க முடிஞ்சது என்னால். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து தேவை தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து 1க்கு 10 முறை யோசனை செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறது, இஎம்ஐ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதிகம் சேமிக்கணும் நினைப்பவர்கள் அதிகம் செலவு என்பதை தவிர்த்தால் மட்டுமே வந்து அதிக சேமிக்க முடியும். அதிக சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதுக்கு ஏற்ற வருமானத்தை நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு யோசனை செய்வீங்க. இப்போ காலையில் ஒரு வேலைக்கு போயிட்டு நீங்கள் சாயங்காலம் வந்து ஒரு 3 மணிக்கே வந்துடுறீங்கன்னா அப்போ டைம் இருக்குன்றது இருந்துருச்சு அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இருக்கிற டைமில் இன்னும் வேறு யாராவது செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நாலாவதாக வந்து கெட்ட பழக்கம். இந்த கெட்ட பழக்கம், இந்த பேட் ஹேபிட் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேட் ஹேபிட்ன்றது வேற இருந்தாலையும் ஆனால் வந்து இதுவும் முக்கியமானதாக இதையும் வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொருட்கள் வாங்குறதுன்றது வந்து நான் கெட்ட பழக்கம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபோனு, டிவி, ஃப்ரிட்ஜு இது வந்து இருக்கின்ற இப்போ ஏற்கனவே வீட்டில் இருக்குது. நான் வந்து ஆடம்பரத்திற்காக நான் வந்து ஒரு சின்னதாக இருக்குது ஃப்ரிட்ஜு நான் பெருசாக வாங்குறேன் அப்படின்றது ஒரு கெட்ட பழக்கமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இருக்கிற பொருளையே திரும்ப அதை கொடுத்துட்டு வேறு வேறு வாங்கினா பணம் வந்து வெளியே வந்து அதிகமாக வந்து செலவாகுது. ஏன்னா வேறவங்க வச்சுன்னு இருக்காங்களே, நம்ம வீட்டுக்கும் அந்த மாதிரி வேணும், வேறவங்க கிட்ட பெரிய டிவி இருக்கே, நம்ம வந்து இன்னும் சின்னதாகவே இருக்குமே அப்படின்றதுனால எதில் பார்த்தாலையும் வந்து அதே படம் தான், அதே தான். வாழ்க்கை முறை மாறினாலும் ஆனால் நம்ம செலவு அப்படின்றது கண்ட்ரோல் பண்ணுறது இதுலேயும் வந்து ஒரு இதுவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இது கரெக்டாக இல்லையா அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மற்ற பேட் ஹேபிட்டை வந்து ஏன்னா வீண் செலவாக வந்து இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ண பாருங்கள். இந்த நான் இதுக்கு முன்னாடி வந்து 23ஆம் வந்து ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன், என்னெல்லாம் பண்ணணும் இந்த வருடம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த 2024ஆம் வருடம் வந்து அதையும் வந்து நான் செய்ய மாட்டேன், இந்த பேட் ஹேபிட் ஏதாச்சும் ஒரு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா செய்ய மாட்டேன்னு கூட முடிவு பண்ணிக்கலாம். வந்து BUDJET நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். நான் இன்னும் வந்து பட்ஜெட்டே எங்களுக்கு போடலை, நான் வந்து ஒரு மாதம் தான் போடுறேன் சிஸ்டர், அதுக்கு அடுத்த மாதம் வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு மாதம் விடாத நீங்கள் BUDJET போடுங்க. குடும்பத்துடன் சேர்ந்து ஃபேமிலி BUDJET அப்படின்றது போடுறது ரொம்பவே வந்து சிறந்தது.
ஏன்னா நீங்கள் போடுற budget அப்படின்னு குழந்தைங்களுக்கும் தெரியணும், நம்ம எதுக்காக செலவு பண்ணுறோம், செலவுகள் வந்து எங்கே எவ்வளோ ஆகுது, வருமானம் எவ்வளவோ, அப்புறம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு எவ்வளவோ, வீட்டிற்கு எவ்வளோ செலவாகுது, இஎம்ஐ எவ்வளோ, வாடகை எவ்வளோ, பில்ஸ் எவ்வளோ, இது எல்லாமே வந்து குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியணும். தெரிஞ்சாதான் எங்கே வந்து கம்மி பண்ணணும், எங்கே வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோன்றது இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்லலாம், பேசலாம். அப்படி பண்ணால் budget ரொம்ப ஈஸியாகவே முடியுது. அப்போ நிறைய பணம் சேமிக்க முடியுது. இப்போ வந்து இதற்கு இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி எழுதும் பொழுது வந்து அனைவரும் சேர்ந்து சேமிக்க வழிவகுக்கும். இதையும் வந்து நான் பின்பற்றியது தான். ஒரு சிலர் வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து இல்லை, அதுக்கு வந்து எல்லாருமே வந்து முடிவு பண்ணால் மட்டும்தான் அது ஆகுது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அதை முடிவு பண்ணணும். ஒருவர் வந்து அதுக்கெல்லாம் ஒத்துழைக்கிறது இல்லை அப்படின்னா அவங்கள பேசி பார்க்கலாம். அப்படி அவங்கள இது பண்ண முடியல, அவங்களும் நம்ம சேர்ந்து இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒருத்தரையே கூட நீங்கள் அதை சேர்ந்து முடிவு செய்யலாம். அப்போ அதிக சேமிக்க முடியும் உங்களால். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலையை நாமே செய்வதும் அதிக சேமிக்க உதவும். நான் இந்த வருஷம் எப்படியெல்லாம் சேமிக்க உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து ஏதாச்சும் குழா ரிப்பேர் ஆயிடுச்சு, அப்புறம் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது ஏதாச்சும் உடஞ்சிடுச்சு, அதை மாற்றணும். அப்புறம் வீட்டு வேலைகள் இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே அதை ரெடி பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடியும். ஒரு சின்ன சின்ன வேலைகள் நம்மளே செய்ய முடியும். அதுக்காக வெளியே கூப்பிட்டு 2000 3000 காசு கொடுக்க வேண்டியதாக வரும். அதை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா வீட்டுக்கு இப்படியெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவுகள் இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு. நான் வந்து இப்படியெல்லாம் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுதான் வந்து நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். 2024வது budget வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் வீடியோ போட சொல்ல எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கலாம் அப்படின்றதும் காமிக்கிறேன். 2024ஆம் வருடம் வந்து budget அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஹவுஸ், வீட்டில் வந்து உங்களுக்கு வாடகை வீடாக சொந்த வீடாக அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபுட்டுக்குன்னு தனியாக ஒரு பேப்பர் போட்டுட்டு அதுக்கு வந்து கிராசரிக்கு தனியாக, அப்புறம் வந்து காய்க்கு தனியாக, நான்வெஜ் தனியாக, அது மாதிரி தனித்தனியாக எழுதி எவ்வளோ அமௌண்ட் வேணும் அது எழுதி வச்சுக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ ஆகுது பாருங்கள். Water bill, electricity bill, phone, இந்த பில்லெல்லாம் ஒரு இதுவில் வரும். கண்டிப்பாக இதெல்லாம் கட்டி தான் ஆகணுன்றதுனால இந்த செலவுகள்லாம் நான் ஃபஸ்ட்டே எழுதியிருக்கேன். அப்புறமா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டா ஃப்யூச்சரில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தலைவலி மிச்சம்னு சொல்லலாம். பெரிய அமௌண்ட்டாக செலவு ஏதாவது வருது அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து இதுவாகிடும். ஃபேமிலிக்காக இல்லை குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி எதனா ஒன்று பார்த்து ரெடி பண்ணணும். இதுவும் வந்து இந்த பட்ஜெட்டில் தான் வரும். அதுக்கப்புறமா வந்து சேவிங்கு, நம்ம அந்த சேவிங் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு பேஜில் எழுதி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு சொல்லி நம்ம திடீர்னு வந்து இதை செலவு வரும் வீட்டில், எங்கேயாச்சும் வந்து யாராவது வெளியே போகணும், அதுக்கப்புறமா வந்து வீட்டில் ஏதாச்சும் பொருட்கள் ரிப்பேர் ஆகிடுச்சு ஏன்னா அந்த எமர்ஜென்சி காசை வந்து நீங்கள் எடுத்து வைக்கலாம். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா தனியாக வந்து காசை வந்து எடுத்து நம்ம பெரிய அமௌண்ட்டாக எடுத்து வைக்கணுன்றது இல்லை, வீட்லேயே கூட அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பர்சனல் கேர், இந்த வந்து ஒரு பார்லர் போகிற பழக்கம் இருக்கிறவங்க, ஸ்பா சர்வீஸ் இந்த மாதிரி எதனா பழக்கம் இருக்கிறவங்க அது தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 20,000 தான் சம்பளம்ன்றவங்களுக்கு இதெல்லாம் வந்து செய்ய முடியாது. இருந்தாலும் அதெல்லாம் கேட்குறாங்க, கமெண்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வந்து நீங்கள் நாங்கள் பார்லர் போகிற செலவு வந்து தனியாக 500 ரூபாய் வருது, அது எழுதவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்குறாங்க. அதனால தான் கடைசியாக இதை எழுதியிருக்கேன். எதெல்லாம் தேவையில்லை அப்படின்றதோ அதெல்லாம் கடைசியாக எழுதியிருக்கேன். இந்த ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு தனியாக போட்டிருக்கேன். ஏன்னா இதை வந்து ஆறடியாக கட்டினா இதுக்கு வட்டி வரும். அந்த வட்டி காசு வந்து நீங்கள் புக்ஸு வாங்கிக்கலாம். இதையும் வந்து தனியாக பட்ஜெட் அவங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஷாப்பிங்கு, என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு தனியாக பணம், இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒதுக்கி வைக்கலாம், எந்த காசை வந்து எதில் மிச்சம் பண்ணலாம் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு பட்ஜெட்டை நான் ஒரு நாள் போட்டு காமிக்கிறேன். இது ஒரு சிம்பிளாக வந்து நான் ஒரு இது போட்டும் காமிக்கிறேன், இருங்க. இது வந்து வீடியோ வந்து ஃபுல் லென்த்தாக போயிடும். அதனால் வந்து நான் இன்னொரு நாளைக்கு வந்து இன்கம் 20,000க்கு எவ்வளோ, 25, 30, 35 இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய வருமானத்தை வந்து எப்படியெல்லாம் பிரிச்சிருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 20,000 ரூபாய்க்கு வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பட்ஜெட் வீடியோ. சிம்பிளாக வந்து ஒரு 20,000க்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சின்னதாக போட்டு காமிக்கிறேன். என்னுடைய வருமானத்துக்கும் வந்து உங்களுக்கு பட்ஜெட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டுறேன் நான், ஓகேங்களா? அதை பிடிச்சவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.